உயிரெழுத்துக்கள்.
உயிரெழுத்துக்கள்.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ.
அ
ஆ
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
அ
ஆ
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
ஆ
ஆ
ஆந்தை.
ஆந்தை.
ஆ
ஆ
ஆந்தை.
ஆந்தை.
இ
ஈ
இறகு.
இறகு.
ஈ
ஈ
இறகு.
இறகு.
ஈ
ஈ
ஈச்சமரம்.
ஈச்சமரம்.
ஈ
ஈ
ஈச்சமரம்.
ஈச்சமரம்.
உ
உ
உரம்.
உரம்.
உ
உ
உரம்.
உரம்.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
எ
ஏ
எரிமலை.
எரிமலை.
எ
ஏ
எரிமலை.
எரிமலை.
ஏ
ஏ
ஏரி.
ஏரி.
ஏ
ஏ
ஏரி.
ஏரி.
ஐ
ஐ
ஐங்கோணம்.
ஐங்கோணம்.
ஐ
ஐ
ஐங்கோணம்.
ஐங்கோணம்.
ஓ ஒன்பது.
ஓ ஒன்பது.
ஓ ஒன்பது.
ஓ ஒன்பது.
ஓ ஓநாய்.
ஓ ஓநாய்.
ஓ ஓநாய்.
ஓ ஓநாய்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
உயிரெழுத்துக்கள்.
உயிரெழுத்துக்கள்.
அ ஆ இ ஈ உ ஊ எ.
அ ஆ இ ஈ உ ஊ உ. ஏ.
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 ஐ.
ஐ.
ஓ.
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 ஔ.
ஔ.
அ.
ஆ.
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
அ.
ஆ.
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
ஆ.
ஆ.
ஆந்தை.
ஆந்தை.
ஆ.
ஆ.
ஆந்தை.
ஆந்தை.
இ.
ஈ.
இறகு.
இறகு.
இ.
ஈ.
இறகு.
இறகு.
ஈ.
ஈ.
ஈச்சமரம்.
ஈச்சமரம்.
ஈ.
ஈ.
ஈச்சமரம்.
ஈச்சமரம்.
உ.
உ.
உரம்.
உரம்.
உ.
உ.
உரம்.
உரம்.
ஊ.
ஊ.
ஊதா.
ஊதா.
ஊ.
ஊ.
ஊதா.
ஊதா.
எ.
ஏ.
எரிமலை.
எரிமலை.
எ.
ஏ.
எரிமலை.
எரிமலை.
ஏ.
ஏ.
ஏரி.
ஏரி.
ஏ.
ஏ.
ஏரி.
ஏரி.
ஐ.
ஐ.
ஐங்கோணம்.
ஐங்கோணம்.
ஐ.
ஐ.
ஐங்கோணம்.
ஐங்கோணம்.
ஓ.
ஓ.
ஒன்பது.
ஒன்பது.
ஓ.
ஓ.
ஒன்பது.
ஒன்பது.
ஓ.
ஓ.
ஓநாய்.
ஓநாய்.
ஓ.
ஓ.
ஓநாய்.
ஓநாய்.
ஔ.
ஔ.
ஔடதம்.
ஔடதம்.
ஔ.
ஔ.
ஔடதம்.
ஔடதம்.
Thank you for watching and please subscribe our channel. Bye bye.